ஓகே ப்ரோ,
நீங்கள் சித்தம்
ஓகே தானே? ஆ ஏறிடுச்சு, ஏறி.
திரும்ப வச்சு
இது பாருங்க, சூடாக வச்சோடனே சட்டுன்னு இதாகுது பாருங்க.
ஓகே, மேலே ஏற்றுங்க. எல்லாரும் கை வச்சு ஏற்றுங்க. இங்கே பாருங்க, போட்டோ பாருங்க எல்லாரும். ஓகே,
இங்கிட்டு பாருங்கம்மா.
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குங்க.
ஏற்றிட்டு இங்கே என்ன பாருங்க. ஆமா, இங்கே பாருங்க. ஓகே
அண்ணே, இந்த டியூப்லைட் எதுண்ணே? அது என்னடா லைட்டு அடிக்குது அடிக்குதுன்னு பார்த்துக்கிட்டு. அங்காவை சங்காவை இங்கே தானே இருக்கு. வீடியோவா லைவ் ஃபோட்டோவா? ஆ
அம்மா, அண்ணே அண்ணே கொஞ்சம் தள்ளிக்கோங்க.
இந்த இவர் தான் தலைவர்.
அண்ணே இங்கே பாருங்க, கேமரா எப்படி இருக்கு.
ஒரு விளக்கு தான். இங்கிட்டு பாருங்க, இங்கிட்டு பாருங்க,
அவ்வளோதான். அம்மா கையில வாங்கிக்கோங்க.
இங்கிட்டு பாருங்க, இங்கே பாருங்க.
ஏத்திட்டு ஏத்திட்டு அப்படியே கீழே வச்சிருங்க, அப்படியே கீழே.
பாப்பா கைவை சாய் ஜனனிங்கா.
கை வை பாப்பா.
அது என்ன தழுகையில நைவேத்தியம் போட்டு வச்சுக்கல இங்க.
நாளைக்கு ஊர்வலத்துக்கு தான் யூஸ் பண்ணா யூஸ் பண்ணோம்.
அப்படியே கீழே வச்சு.
இங்கே பாருமா.
இங்க பாரியா அக்கா, வனிதாக்கா.
எதையாவது ஒண்ணு சொன்னா
அவ்வளோதான்.
ஆ
ஆமா, அவ்வளோதான்.
ஆ அப்படிதான். நல்லா நல்லா ஏத்து.
நல்லா ஏத்து. வா வா, போதும் வா.
ஆ
ஏ விளக்கு இங்க பாருங்க. ஹலோ.
அக்கா ஷாலை பார்த்துக்கோங்க.
சாலு சாலு கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க, நல்லா முன்னாடி வந்துருங்க.
அக்கா ஏத்திட்டு இங்க பார்க்கணும்.
அதுக்கு ஒரு கால் மணி நேரம் லேட் ஆகும். அங்கிருந்து கூப்பிடணுமா?
அப்பா ஏத்திட்டு இங்க பார்க்கணும். இங்க பாருங்கப்பா. Okay, super. இதெல்லாம் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணணும்.
அதெல்லாம் அதிர்ஷ்டம் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு தான் கிடைக்கும்.
அப்பா கண்ணனப்பா இங்க பாருங்க.
ஓகே,
ஓகே, இப்ப எல்லாமே அட்ஜஸ்ட்.
அந்த இதை கொஞ்சம் தூண்டி விடுங்க.
அதெல்லாம் தூண்டணும், எல்லாமே தூண்டி விடணும்.
தூண்டி விடுங்க, எல்லாமே தூண்டி விடுங்க. ஆ எல்லாத்தையும் தூண்டி விட்டுரு, தூண்டி விட்டு,
ப்ரோ ப்ரோ இதை எடுத்துரு ப்ரோ.
Okay okay.
லைட்டா பண்ணி எடுங்க.